ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். கன்னிராசி நேயர்களே, உங்களது வாழ்க்கையில் இனி என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த பலன்களை கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நவகிரகங்கள் எப்பொழுதும் எல்லோருக்கும் நன்மை தாங்க செய்யும். ஏதோ ஒரு சில கிரகங்கள் தான் நம் வாழ்க்கையை ஒரு மாற்றி அமைச்சிருது. அதில் நம்ம சிக்கிக்கிறோம். வேறு வழி இல்லாமல் நிறைய இடங்களில் நாம் தவிர்க்க முடியாத காரணத்தால் தான் மாட்டிக்கிறோம். யாரும் தெரிஞ்சு வேணுன்ட்டே செய்யறது கிடையாது. இருந்தாலும் இப்பொழுது நடக்கக்கூடிய காலகட்டத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா அதன்படி நம்ம செயல்படும் பொழுது வெற்றி பாதையை எளிதாக அடைஞ்சிடலாங்க. அதுக்கு தான் சின்ன ஒரு உதவியாக தான் இதை செய்கிறேன். நான் எந்த விதத்துலேயும் இதனால் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு எளிய எளிய முறையில் இதை சொல்கிறேன். கன்னிராசிக்காரர்கள் எப்பொழுதும் எல்லாத்தையும் எளிமையாக எடுத்துக்கோங்க. சாதாரணமாக இருப்பாங்க. எப்பொழுதும் எல்லாமே எல்லாருக்கும் கிடைக்கணும், எல்லாரும் நம்மை போல தான் அப்படிங்கிற ஒரு உணர்வோடு பழகக்கூடியவர்கள் தான் கன்னிராசிக்காரர்கள். எதையுமே அவங்க வந்து ஒரு கொஞ்சம் பயந்தா மாதிரி இருப்பாங்க. ஏதாவது ஒரு சின்ன தப்பு நடந்துடக்கூடாது, யாருக்கும் நம்மளால எந்த கஷ்டமும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருப்பாங்க. கொஞ்சம் தைரியமாக இருக்க மாதிரி தான் தெரிவாங்க பார்க்கும்போது. சில சமயம் டக்குன்னு ஏதாவது ஒரு பிரச்சனை பயந்துருவாங்க. இதெல்லாம் கன்னிராசிக்காரர்களின் இயல்பு, வேற வழி இல்லை, அது இயற்கை. அதே போல் கல்வி அறிவுலையும் இவங்க சிறந்து விளவாங்க. எந்த செயல் செய்தாலும் இவங்க கிட்ட தனியாக ஏதோ ஒரு வித்தியாசம் தெரியும். எல்லாத்துலேயும் இவங்க தனியாக இருப்பாங்க, கெப்பாசிட்டியாக இருப்பாங்க. சிந்தனை தெளிவாக இருக்கும், செய்யக்கூடிய வேலைகளும் தெளிவாக இருக்கும். எல்லாரிடமும் அரவணைச்சு போவாங்க, எல்லாருக்கும் உதவி பண்ணுவாங்க. இந்த குணங்கள் எல்லாம் இயற்கையாகவே இவங்களுக்கு இருக்கக்கூடிய குணங்கள் தான் கன்னிராசிக்காரர்களுக்கு. எல்லாரிடத்துல சாதாரணமாக பேசுவாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை சரிப்போ அவங்க பார்த்துக்கிட்டோம் அப்படின்லாம் விட மாட்டாங்க. என்ன ஏதுன்னு காது கொடுத்து கேட்பாங்க. இதுக்கெல்லாம் ஒரு குணம் வேணும். இதுக்கெல்லாம் ஒரு நல்ல குணங்களுக்கு உரியவர்கள் தான் இவங்க கன்னிராசிக்காரர்கள். அதனால தான் கடவுள் எப்பொழுதும் இவங்களுக்கு நல்லது நடக்கணும்னு தான் நினச்சிட்டு இருக்கார். அதையும் மீறி தான் ஏதோ ஒரு சில விஷயங்களில் தவறுதலாக இவர்களும் கஷ்டப்பட்டுடுறாங்க. நிறைய இடத்துல நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டாங்க. தேவையில்லாத பிரச்சனை, வீண் விரயத்தெல்லாம் சந்திச்சிருப்பாங்க, அவமானங்களை சந்திச்சிருப்பாங்க. இவங்க அவ்வளோதான் முடிஞ்சே போயிட்டாங்கன்னு நிறைய பேர் நினச்சிருப்பாங்க. ஆனால் அவங்க முன்னாடியெல்லாம் எத்தனையோ முறை இவங்க எந்திரிச்சு எந்திரிச்சு தலை நிமிர்ந்து தான் நிற்கிறாங்க. இப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்கள் கடந்து வந்த பாதையெல்லாம் கண்ணீரும் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கான காலமாக இருக்குதுங்க. இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு துணையாக தான் இருந்துட்டு இருக்கார்.
எங்கங்க நீங்கள் வேற துணையாக இருக்காரு சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை. என்னதான் பிரச்சனை இருந்தாலும் உங்களால் நிமிர்ந்து நிற்க முடியுது பார்த்தீங்களா? அதுதாங்க இறைவன் செயல். துவண்டு தான் போயிருப்பீங்க, டக்குன்னு யாரோ ஒரு மூலமாக ஏதோ ஒரு செயலால் உங்களுக்கு ஒரு உற்சாகம் கிடைக்கும். இது இறைவன் கொடுத்தது. யாரும் அப்படியே சாதாரணமாக வீணாக போகணும்னு இறைவன் நினைக்கவே மாட்டாருங்க. இதையெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல பலன்களாக மாற்றி அமைக்கிறதுக்கு தான் இப்போ கிரக நிலவரம் மாறி வருது. இந்த கிரக நிலவரத்தின்படி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கிட்டால் மட்டும் போதும். இறைவன் உங்கள் பக்கம்தான் இருக்கார். நீங்கள் செயல்படும் செயலை மட்டும் தெளிவாக செயல்படணும். யாரை பார்த்தாலும் நம்புறது, எளிமையாக நம்புறது, அவங்க சொல்கிறதெல்லாம் உண்மைன்றது. அவங்க உண்மையை தான் சொல்கிறாங்கன்னு எப்போ உங்களுக்கு புரியும்னு தெரியல. அவங்க உண்மை தான் சொல்லுவாங்கன்னு எப்படி நீங்கள் நம்புறீங்கன்னு எனக்கு தெரியல. நிச்சயமாக உங்கள் குணத்துக்கு அவங்க உங்களை ஏமாளின்னு நினச்சிக்கிட்டு நிறைய உதார் விட்டுன்னு திரியிறாங்க. நீங்களும் அதற்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி நிறைய இடத்துல வீண் விரயங்களையும் தேவையில்லாத கெட்ட பேரையும் வாங்கி வச்சிட்ருக்கீங்க. நீங்கள் செய்யாத தவறுக்கெல்லாம் நிறைய தண்டனை அனுபவிச்சிட்டீங்க, போதும். இதுக்கு மேலே உங்களை நம்புங்க. நீங்கள் என்ன செய்யணும் நீங்கள் தான் முடிவு பண்ணணும். மற்றவங்களோட முடிவை உங்கள் பேரில் திணிக்கிறாங்க, அதை ஏற்றுக்காதீங்க. அதுதான் ரொம்ப நல்லது. ஏற்றுக்கவே ஏற்றுக்காதீங்க. திருப்பியும் அதை ஏற்றுக்கிட்டிங்கன்னா வீண் விரயத்தையும் தேவையில்லாத மன உளைச்சலையும் கஷ்டத்தையும் கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆறுதல் சொல்லக்கூட ஆள் இருக்காது. இதெல்லாம் ஏற்கனவே கடந்து தான் வந்திருப்பீங்க. மறுபடியும் இதில் போய் மாட்டாமல் இருக்கிறதா உங்களுக்கு சிறந்த வழி. கன்னி ராசிக்கு ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. நிறைய சப்போர்ட் பண்ணுறாரு, புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். உங்கள் ராசிநாதன் எப்பொழுதுமே உங்களுக்கு சப்போர்ட் தான். அதனால தான் நீங்கள் செய்யும் வேலைகளை அத்தனையுமே கலைநயமாக இருக்கும். தெளிவாக செய்வீங்க, அழகாக செய்வீங்க. மற்றவங்க பொறாமப்படுற மாதிரி இருக்கும். அவங்களும் செஞ்சு பார்ப்பாங்க, அது அவங்களுக்கு வரவே வராது. இது எல்லாத்துக்கும் சொந்தக்காரங்க நீங்கள் மட்டும்தான். ஏன்னா மற்றவங்க அதை செய்யறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இருந்தாலும் உங்கள் பேரில் இருக்க ஒரு பொறாமையிலையும் நாமளும் செய்வோங்கிற ஒரு எண்ணத்துலேயும் செஞ்சுருக்கலாம். அது அவங்களுக்கு பலன் கிடைக்காதுங்க. ஆனால் நீங்கள் செய்தால் அத்தனையும் முழு பலனாக கிடைக்கும். அதே போல் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு புத்தி கூர்மையை தரார். இவ்வளோ நாளாக குழப்பமாகவும் மண்டை காய்ச்சலாகவும் இருந்து நீங்கள் இப்போ தெளிவை ஏற்படுத்தி கொடுக்குறார். தெளிவாக இருப்பீங்க. அதனால் எளிமையாக எது சரி எது தவறுன்னு உங்களுக்கு புரியக்கூடிய காலகட்டத்துக்கு வந்துட்டீங்க. அது புரிஞ்சிட்டாலே போதாதா உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு எளிதாக இருக்குதுன்னு? யார் சரி யார் தப்புன்னு தெரியாதனால தானே எல்லாத்தையும் இழுத்து போட்டுட்டு செஞ்சுட்டு இன்றைக்கி கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. இப்போ உங்களுக்குள்ள ஒரு தெளிவு கிடைக்கும். கற்றுக் கொடுத்த பாடத்துக்கெல்லாம் இப்போ வித்தை காமிக்க ஆரம்பிச்சிருவீங்க. நிறைய பாடம் கற்றுக்கிட்டு வந்தீங்கல்ல, கஷ்டம் நஷ்டம் கண்ணீர் அழுக, அதுக்கெல்லாம் இப்போ திருப்பி சொல்கிற காலம் வந்துடுச்சு உங்களுக்கு. சிறப்பான காலத்தில் இருக்கீங்க. நிறைய நல்லது நடக்க போகுது. எந்த விதத்திலும் இனி கஷ்டம் கிடையாது.
நல்லா இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைலாம் இனிமே கிடையாது. எல்லாத்தையும் சந்திச்சுட்டு வந்துட்டீங்க, மன உறுதி வந்துருச்சு. இப்போ உங்களுக்கு புதன் பகவான் நல்ல இடத்துல இருந்து நிறைய நல்ல பலன்களை கொடுத்துட்ருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன் உங்களுக்கு நல்ல பலன் தாங்க கொடுக்குறாரு. தப்பு இல்லைங்க. சூரிய பகவானும் நிறைய நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதுக்கெல்லாம் சொந்தக்காரராக போகிறீங்க. எப்பயுமே அது உங்களுக்கு பிடிக்கும். நாம் போனால் நம்ம செஞ்சால் அதுக்கு ஒரு பாராட்டுதல் கிடைக்கணும்னு ஆசைப்படுறவங்க நீங்கள். அதெல்லாம் இப்போ கிடைக்கும். இத்தனை நாளாக கிடைக்காம மனசுக்குள்ளே ஏக்கமாக இருந்திருக்கும். என்னப்பா இது எவ்வளவு செஞ்சாலும் ஒரு நாள் ஒரு கைத்தட்டல் நமக்கு கிடைக்கலையேன்னு. இப்போல்லாம் நீங்கள் எது செஞ்சாலும் அதற்கான அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் தான் செஞ்சீங்கன்னு உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். பக்கபலமாக இருக்கார். பொருளாதார ரீதியாகவும் சரி, உறவினர்கள் ரீதியாகவும் சரி, தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு இப்போ ஓரளவுக்கு சப்போர்ட்டாக பேசுவாங்க. இருந்தாலும் பார்த்துக்கோங்க அவங்க எந்த ஆதாயத்துக்காக உங்ககிட்ட பேசுகிறாங்கன்ட்டு. ஆனால் சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்க சரியாக இருந்துட்டால் நீங்கள் நல்லா இருப்பீங்க. அவங்களோட ஆதாயம் தேடிக்கிட்டு ஏதாவது வராங்கன்னா உங்களை மறுபடியும் பள்ளத்தில் தள்ள போகிறாங்கன்னு அர்த்தம். பார்த்துக்கோங்க, ஜாக்கிரதை. குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. குரு பகவானும் உங்களுக்கு நல்லது செய்ய போகிறார். எந்த விதத்துலையும் இனி கஷ்டம் கிடையாது. பொருளாதார மாற்றம், வியாபாரம், தொழில் செய்கிறவங்க எந்தெந்த இடத்துல இருக்கீங்களோ அங்கே அவங்க அவங்களுக்கு அந்தந்த பலன். எந்த தொழில் வேணாலும் இருக்கலாம். விவசாயமாக இருக்கலாம், சினிமா துறையாக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம். எந்த துறையாக இருந்தாலும் அந்தந்த இடத்துல அவங்களுக்கு அங்கீகாரமும் அதற்கான வேலையும் அதற்கான பண லாபமும் கிடைக்கும். இனி விரயம் ஏற்படுத்த மாட்டார். இதனால் வரைக்கும் நிறைய விரயத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருந்தாரு. இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு விரயம் இருக்காது. ஆனால் நிதானமாக இருக்கணும். கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். குரு பகவான் நல்லதே செய்தாலும் சில இடங்களில் நீங்கள் செய்யும் செயல்கள் சரியாக இருந்தாதாங்க அந்த நல்ல பலன் உங்களுக்கு முழுசாக கிடைக்கும். தேவையில்லாதவர்களோட ஃபஸ்ட்டு பழக்கத்தெல்லாம் நிறுத்துங்க. எப்போ பார்த்தாலும் யார் கூடயாவது தேவையில்லாதவங்க கூட ஒருத்தவங்களை விட்டு இன்னொருத்தவங்க கிட்ட போகிறது. இது நல்லவங்க கூட பழகிட்டா பிரச்சனை கிடையாதுங்க. உங்களுக்கே துரோகம் பண்ணுறவங்க, உங்களை தேவையில்லாமல் அசிங்கப்படுத்துகிறவங்க கூட பழகுற ஆட்களாக இருக்கீங்க. நீங்கள் தெரியாமல் போய் மாட்டிக்கிறீங்க. இது தெரிஞ்சு மாட்டுறீங்களா தெரியாமல் மாட்டுறீங்களான்னு உங்களுக்கே புரியல. இவங்கெல்லாம் உங்களுக்காகவே படைக்கப்பட்ட அனுப்பப்பட்டா போல் அவங்கக்கிட்டலாம் போய் மாட்டிக்கிறது. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. சிந்திச்சு மட்டும் பாருங்கள். இவங்கெல்லாம் தேவையா தேவையில்லையான்னு அடுத்த நிமிஷம் அவங்கள விட்டு விலகிடுவீங்க. குழப்பிக்கிட்டே இருக்கிறதுனால தான் அவங்க கூட இன்னைய வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டே உட்காந்துட்டு குழப்பிட்டு கிடக்குறீங்க. முடிந்த வரைக்கும் தெளிவு கிடைக்கணும். நிறைய மாற்றத்தை ஏற்படுத்திக்கோங்க. அதே போல் திருமண பாக்கியம் ஏற்படுங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகுது. இது நாள் வரைக்கும் கன்னிராசிக்கு நான் கல்யாணம் இவங்களுக்கெல்லாம் கூடிய விரைவில் ஆகும். ஏதோ ஒரு சில கன்னிராசிகளுக்கு மட்டும் அவங்களோட தசா புத்தி குருப்பலன் சரியில்லாதனால கொஞ்சம் காலதாமதம் ஆகலாம். தொண்ணூறு பர்சன்ட் கன்னிராசிகளுக்கு விரைவாக திருமணம் ஆகும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் இவங்களுக்கு.
ஏதோ ஒரு சில கன்னிராசிகள் தான் கொஞ்சம் காலதாமதம் ஏற்படும். அப்போ கூட பெரிய தாமதம் இருக்காது. முடிஞ்சிடணும்னா உடனே முடிஞ்சிடும். நல்ல வரன் கிடைக்கும். உங்கள் குணத்துக்கு ஏற்றா போல் நல்ல வரன் கிடைக்கும். உங்கள் குணம் நல்ல தங்கமான குணம்தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதனால் உங்களுக்கு ஏற்ற வரன் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் ஏற்படும். குடும்ப ஒற்றுமை கிடைக்கும். குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் சின்ன சின்ன பிரச்சனை இருந்துக்கிட்டே இருந்த மாதிரி இருந்துச்சு, எல்லாம் சமாதானம் ஆகிடும், சரியாயிடும். புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிட்டால் மட்டும் போதும், வேற ஒன்றும் தேவையில்லை. பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து தாங்க நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பரவாயில்லைங்க, ஓரளவுக்கு பரவாயில்ல, சுமாரான பலனை கொடுக்குறார். மேலேயும் ஏற்றி விடலை, பொருளாதாரமும் அள்ளி கொடுக்கல, விரயத்தையும் ஏற்படுத்தலை. இப்போ எப்படி இருக்கோ அதே போல் இருக்கிற மாதிரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்கார். அப்படியே ஏதோ வர்றதுக்கும் போகிறதுக்கும் சரியாக இருக்கும். இதெல்லாம் ஒரு நல்ல காலநிலைக்கு ஏற்ற அமைப்பு தான், சரியாயிடும். இந்த அமைப்பு கிடைச்சா கூட போதும். ரொம்ப கீழே போனால் தான் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. நடுநிலையாக இருந்தால் கூட அப்படியே போயிட்டே இருந்தால் கொஞ்சம் தூரத்துக்கு அப்புறம் நம்ம மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இப்போ உங்களுக்கு சுக்கிரனால் ஓரளவுக்கு சுமாரான பலன் கிடைக்குதுங்க. அழகு கிடைக்கும், தேஜஸ் கிடைக்கும், முகமலர்ச்சியாக இருப்பீங்க. இவ்வளோ நாளாக எப்போ பார்த்தாலும் சிடு சிடு கடுகடுன்னு இருந்தவங்க ஓரளவுக்கு, ஏன்னா இயற்கையாகவே நீங்கள் அழகானவங்க தான், பிரச்சனையால் முகம் மாறி போயிருக்கு. இயற்கையாகவே கன்னிராசிக்காரர்கள் எப்பயும் ஒரு குளுமையாக இருப்பாங்க, பார்க்குறதுக்கே அப்படியே இருப்பாங்க, சாதாரணமாக இருப்பாங்க. அது இறைவன் கொடுத்தது. ஆனால் இப்போ பிரச்சனையால் இப்படிப்பட்டவங்களே டென்ஷனாக கோபமாக ஆத்திரமாலாம் இருந்திருப்பாங்க. அதெல்லாம் இப்போ மாறுதுங்க. நல்லபடியாக வந்து ஃபேஸ்லாம் மாறி நல்லாயிருக்கும். இப்போ தெளிவான அமைப்பில் இருக்கீங்க. சந்திரன் பரவாயில்லைங்க, உங்களுக்கு மனோதைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இது நாள் வரைக்கும் ஒரே குழப்பம், கஷ்டம், பிரச்சனை, அப்பா சாமின்னு இருக்கும் இல்லைங்களா? இப்போ இதெல்லாம் மாற்றி கொடுக்குறாருங்க. இது நாள் வரைக்கும் தெளிவில்லாமல் இருந்த மன சஞ்சலத்தை தெளிவாக இதுதான் பிரச்சனை, இதை எப்படி சரி பண்ணணும்னு உங்கள் மனசு உங்களுக்கு சொல்லி கொடுக்கும். அதை தெளிவாக செஞ்சு பண்ணிக்கோங்க. எல்லாமே சேஞ்ச் ஆகிடும், சரியாக போயிடும். வெற்றி உங்களுக்கானதாக தான் இருக்குது. கையாளும் விதத்தை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கணும். தேவையில்லாமல் எதையாவது செய்யறேன்னு செஞ்சீங்கன்னா தான் பிரச்சனை மாட்டிக்குவீங்க. ஆனால் முடிந்த வரைக்கும் உங்களுக்கு கால நேரம் சரியாக இருக்குது, எல்லாமே நல்ல அமைப்பில் தாங்க இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் ஓரளவுக்கு சுமாரான பலன் தான் கொடுக்குறாரு. ஒரு தேர்ட்டி பர்சன்ட் தான் நல்ல பலன், செவன்ட்டி பர்சன்ட் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. பார்த்துக்கோங்க. விரயத்தை ஏற்படுத்தாதீங்க, வீண் வாக்குவாதத்தை செய்யாதீங்க, தேவையில்லாமல் வார்த்தைகளை விடாதீங்க. டக்குன்னு பேசிடுவாங்க.
ஒரு சிலவங்க அப்புறமா தான் யோசிப்பாங்க, ஐயோ நம்ம சாதாரணமாக தானே சொன்னோம், ஆனால் தப்பாக ஆயிடுச்சே, இவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த மாதிரிலாம் வார்த்தைகளை விட்டுறாதீங்க. சனி பகவான் அப்படித்தான் எதையாவது பண்ணி சொல்லிடுவார், பார்த்துக்கோ. முப்பது பர்சன்ட் என்ன நல்லதுன்னு பார்க்குறீங்களா? உங்களுக்கு பொருளாதார வரவை ஏற்படுத்துகிறார், செலவையும் ஏற்படுத்துகிறார். ஆனால் சுப வேறைய செலவாக ஏற்படுத்துகிறார். ஏதோ இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது, திருமணம் பண்ணுறது, அதை போல் நல்ல செலவுகளை தான் கொடுக்குறாரு. இருந்தாலும் பார்த்து செய்யுங்க, எதுவாக இருந்தாலுமே பார்த்து நிதானமாக செய்யுங்க. மாறுதல் இருக்குது. இந்த கொஞ்சம் சனி பகவான் சரியில்லாத பொழுது உறவுகள் மூலமாக ஏதாவது பிரச்சனை வந்தால் கூட அனுசரித்து போங்க, விட்டு கொடுத்துருங்க. சில சமயம் அமைதியாக போங்க. அவங்க பண்ணுறது தப்பாக இருந்தால் அவங்கள விட்டு விலகிடுங்க. அவங்க வீணாக உங்ககிட்ட சண்டைக்கு வராங்க, இல்லை வீணாக தேவையில்லாமல் பிரச்சனை கொடுக்குறாங்கன்னா முடிந்த வரைக்கும் அவங்க முகத்தில் கூட முழிக்காமல் கொஞ்சம் விலகிருங்க. கொஞ்ச நாள் ஆகட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம். ஏன்னா அவங்க திருப்பி திருப்பி உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. குறிப்பிட்ட காலங்கள் இருக்குது, அது வரைக்கும் உங்களை தொல்லை பண்ணாமல் இருக்கணும்னா அவாய்ட் பண்ணுங்க. அப்போ அதை அதெல்லாம் தவிர்த்தாதான் அந்த சிந்தனையிலேருந்து நீங்கள் வெளியே வந்தால் தான் அடுத்த என்ன செய்யலான்ற ஒரு எண்ணங்கள் ஏற்படும். எதை செஞ்சாலும் ஏதாவது குறை பேசுகிறவங்களாம் உங்கள் கூட வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. அதெல்லாம் இருப்பாங்க. நீங்கள் எப்படி செய்தாலும் குறை பேசுவாங்க, என்ன பண்ணாலும் குறை பேசுவாங்க, உங்களை விரக்தி ஆக்குவாங்க, எரிச்சல் ஆக்குவாங்க. சரி எதுவுமே செய்ய வேணாம் அமைதியாக விட்டாலும் விடவும் மாட்டாங்க. நீ அதை செய்யலை இதை செய்யலை அதையும் குறையாக பேசுவாங்க. இதெல்லாம் நடக்கக்கூடியது கன்னிராசிக்கு நிறைய பார்த்துருப்பீங்க. இப்போ அதுக்கெல்லாம் வழிவகை வேணும்னா அமைதியாக இருங்க, அவங்கள விளக்கிடுங்க, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இதை செஞ்சிட்டிங்கன்னா சனி பகவானால் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் கிடையாதுங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ராகு கேது எப்படி இருக்காருன்னு பாருங்கள். ராகுவும் கேதுவும் உங்களுக்கு நல்ல பலன் தாங்க தராங்க, நல்ல பலன் தராங்க. ராகுவால் நிறைய பிரச்சனைகள் தீரப்போகுதுங்க. மன தைரியம் ஏற்படும். கடன் கடன் அதிகமாக இருக்குதுன்றதுக்காக நீங்கள் அவ்வளோ பயந்துருப்பீங்க. கடன் இருக்குதாங்க, யார் இல்லைன்னா பயந்தான் சரியாக போகும்னு யாருங்க சொன்னது? அதை கொடுக்கறதுக்கான வேலைகளை செய்யலாம். ஆனால் பய பயப்படுறதுனால என்ன பிரயோஜனம்? வந்தால் சொல்லுங்க, பேசுங்க. வாங்கியாச்சு வட்டி கொடுத்துட்ருக்கீங்க, அப்புறம் ஏன் உங்ககிட்ட சண்டைக்கு வராங்கன்னு கேளுங்க. எல்லாத்துக்கும் பயப்படாதீங்க. ராகுவால் தைரியம் வரும் உங்களுக்கு. நிமிர்ந்து நின்று கேள்வி கேட்பீங்க. கொடுக்குறேன்ல வாங்கிட்டு போ, இல்லை தரப்ப தரேன்னு சொல்லுங்க. வந்தால் தரேன், வந்த உடனே உன்கிட்ட கொடுத்துட்றேன், அதை விட்டுட்டு இங்கே சத்தம் போடாத அப்படின்லாம் பேசுங்க. ஏன்னா நீங்கள் கௌரவமாக இருக்கணும், நியாயமாக மரியாதையாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்களை வேணும்னே அதில் தான் வந்து உங்களை அசிங்கப்படுத்தணும்னு பார்ப்பாங்க. உங்களை எப்படியாவது பழி வாங்கணும்னு நினைக்கிறவங்களாம் இப்படி தான் பண்ணுவாங்க. அதனால் அவங்களெல்லாம் நீங்கள் நோஸ் கட் பண்ணி, என்ன உனக்கு பொருள் தானே பணம் தானே தரேன் போ அப்படின்னு நீங்கள் கரெக்டாக பேசுனீங்கன்னா அவங்க அடங்கிடுவாங்க. நீங்கள் கொஞ்சம் இறங்கி பேசிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. அவங்க ஏறி உட்காந்து உங்களை ஒரு வழி பண்ணாமல் போக மாட்டாங்க, பார்த்துக்கோங்க. கேதுவால் இனி பகைகள் அதிகமாக வராது. இருந்தாலும் பார்த்துக்கோங்க, ஏற்கனவே இருக்கிற பகை தலை தூக்கிடும். அதை மட்டும் பாருங்கள். புதுசாக வரலனாலும் பழசு ஏதாவது இம்சை கொடுக்காம பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும்.
உங்களுக்கான காலகட்டங்கள் எல்லாமே ஓரளவுக்கு இல்லை, நிறையவே நல்லா தாங்க இருக்குது. ஆனால் நீங்கள் அதை சரியாக ஹேண்டில் பண்ணுங்கள். பிரச்சனைகளை எளிவாக தீர்க்கணும்னு முடிவு பண்ணுங்கள். எளிமையாக தீர்க்கணும். சும்மா கஷ்டப்பட்டெல்லாம் தீர்த்துருவோம்லாம் நினைக்காதீங்க. எது ஒன்றுமே கஷ்டம்லாம் பட தேவையில்லைங்க. புத்திசாலித்தனமாக யோசித்து எப்படி பண்ணணும் ஏதா பண்ணணும் முடிவு பண்ணுங்கள். அதை விட்டுட்டு எதையோ நினச்சி கற்பனையில் கஷ்டப்படாதீங்க. எப்பயுமே ஒரு மாதிரி மன சஞ்சலத்தையும் மனக்கவலையும் எனக்கு எதுவுமே கிடைக்கல நான் அவ்வளோதான்ற மாதிரிலாம் பேசவே கூடாது, நினைக்கவும் கூடாது. உங்களால் எல்லாம் முடியும், உங்களுக்கான வாழ்க்கை இருக்குது. அதை நினச்சி பயணம் பண்ணுங்க. ஒரு சிலவங்க அப்படி தான் நினச்சிக்கிறாங்க, என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அவ்வளோதான், நான் என்ன பண்ண போகிறேன், அடுத்த நாளே ஒன்றும் இல்லைன்ற மாதிரி. இல்லைங்க, இறைவன் கொடுத்துருக்குறான். அதை வாழறதுக்கு தான் நமக்கு தான் சரியாக அமைப்பு இல்லாமல் இருக்குது. வாழ்ந்துருவோம், அதுக்கும் அமைப்பை நம்ம ஏற்படுத்திக்கிட்டு வாழ்ந்துருவோம். இறைவன் எப்பொழுதும் பக்கபலமாக தான் இருந்துட்டு இருக்கான் உங்களுக்கு. அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டால் மட்டும் போதும். இனி வருங்காலங்கள் உங்களுக்கான காலமாக இருக்குது. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.